ஆ சார், இதை பத்தி சொல்லுங்க சார்.
இது வந்து Mahindra company Paddy Walker six இது ஆறு வருஷத்துக்குள்ளது. இப்போ இப்போ உள்ள காலகட்டத்துல லேடிஸ்ல வேலைக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். ஆள் ஃபியூச்சர்ல இனிமே இந்த ஜெனரேஷன் கூட முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த ஜென்ரேஷன்லாம் ஆள் கிடைக்காது. அதாவது ஆள் பற்றாக்குறையை போக்குறதுக்காண்டியே கம்பெனி மகேந்திரால இருந்து ஏற்கனவே டிராக்டரு, ரொட்டவேட்டரு, பல ஐட்டம், லாரி, வேனு எல்லாமே ப்ராடக்ட். இப்ப விவசாயிகளுக்காண்டி இந்த இது நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே சார், இது என்ன, இது இது எந்த இதுக்காக சார்? இதோட ஃபுல் டீடைல்ஸ் சொல்லுங்க sir.
சார், இது வந்து நெல் ப- நெல் நடவு மட்டும்தான் சார் இந்த மிஷின் வச்சு பண்ண முடியும். வேற எந்த பர்பஸுக்கும் இது யூஸ் ஆகாது.
Okay sir. Okay okay okay
இது வந்து இதோடைய இன்ஜின் கெப்பாசிட்டி, ஹார்ஸ் பவர் வந்து ஆறு ஹெச்பி.
ஓகே
இன்ஜின் மாடல் வந்து யமஹா இன்ஜின் தான். நம்ம India making தான் ஃபுல் அண்ட் ஃபுல்.
okay.
மித்த கம்பெனி எல்லாம் எல்லாமே உங்களுக்கு சைனா ப்ராடக்ட், ஜப்பான் ப்ராடக்ட் அந்த மாதிரி தான். நம்ம வந்து full and full India making தான் பண்றோம்.
இது என்ன ரேட்டு சார்?
இது வந்து ஆக்சுவல் பிரைஸ் வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சார். இப்ப நாங்க இந்த ஸ்டால் போட்டிருக்கோம்.
Okay
இந்த மாசம் ஒரு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருக்கு. இந்த மாசம் offer மட்டும் மார்ச் மாசத்தோட எண்ட் ஆகுது.
okay
டூ point ஃபைவ்ல இப்ப கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
okay okay
ஒரு லட்சம் ரூபா நீங்க சப்சிடிக்கு அலாட் பண்ண தேவையில்லை.
okay
அந்த அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்காவே நாங்க ஒரு லட்சம் ரூபா டிடக்ஷன் பண்ணிடுறோம்.
okay okay
எடுத்துக்கலாம். நம்ம பிரான்ச் வந்து டீலர் பிரான்ச் வந்து நம்ம மதுராந்தகத்துல இருக்கு.
okay
Chengalpattu district, கருங்குழியில rice mill owner association பில்டிங்ல இருக்கு.
okay
என்னுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்றேன், nine four double eight double seven five four five nine. என் பேர் சரவணகுமார். நான் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவா இருக்கு. இதுல இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, இந்த வித்து அகலாக்கம் வந்து மாற்ற முடியாது. அது வந்து ஃபிக்ஸட் முப்பது centimetre one feet.
okay okay
ஃப்ரண்டுடைய size வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்கா மாத்திக்கலாம்.
okay.
இதோடைய இருபத்தோரு சென்டிமீட்டர் வரைக்கும், பன்னெண்டுல இருந்து இருபத்தோரு சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம மாத்திக்கலாம். இதோடைய மூவ்மெண்ட் நீங்களே பாத்துக்கலாம்.